Hello friends, back to Bhavani lifestyle. மாலை வணக்கம். மழை அப்படியே சாரலாக பெய்யுது, வெயிலும் அடிக்கி மழையும் பெய்யுது. அதை ரசிச்சுக்கிட்டே நாங்கள் வேலையை செய்ய ஆரம்பித்தாச்சு. இன்றைக்கி என்ன வேலைன்னா, ஒரு சீலிங் ஃபேன் வைண்டிங் பண்ண வேண்டாம், அது உள்ளேருந்து கட் ஆகிட்டு அதை லேசாக கட் பண்ணி எங்களால் முடிஞ்சால் நாங்கள் அதை அப்படியே கனெக்ட் பண்ணிடுவோம். முடியலன்னா தான் வைண்டிங் பண்ணுவோம். ஆனால் வைண்டிங் பண்ணி ஒரு ஃபேனை புதுப்பிக்கிறதுக்கு விட டைமு இப்படி இது சின்ன சின்ன வேலை, சில்லற வேலை வந்து வேலை அதிகமாகிடுது. ஒரு சின்ன ஒரு உங்களுக்கு சஜஸ்ட் ஐடியா தரலாம்னு நினைக்கிறேன். சீலிங் ஃபேன்லாம் ரெண்டு டைப் இருக்குது. ஒன்று வந்து காப்பர் வைண்டிங், ஒன்று வந்து அலுமினியம் வைண்டிங். இப்போ மார்க்கெட்டில் வந்து நிறைய விலை வாங்கிட்டு அல் காப்பர் வைண்டிங் சொல்லி அலுமினியம் வைண்டிங் கொடுத்துட்றாங்க. இதுவுமே அப்படி தான் கஸ்டமர் வாங்கியிருப்பார் போல், விலையும் கூடுதல். ஆனால் இது வந்து அவர்கிட்ட வந்து காப்பர் வைண்டிங் சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ எங்களை செய்ய வந்த பின்ன தான் தெரியுது அது அலுமினியம் வைண்டிங்னு. அதை இப்போ நீங்கள் கண்டிப்பாக என்கிட்ட கேட்பீங்க, எப்படிமா கண்டுபிடிக்கணும் அலுமினியம் வைண்டிங் காப்பர் வைண்டிங்னு. அது நம்ம கண்டுபிடிக்க முடியாது, கடைக்காரர்கிட்ட கேளுங்க. கேட்டுட்டு அந்த பாக்ஸ் வாங்குறத கண்டிப்பாக எழுதியிருக்கும். இந்த அலுமினியம் வைண்டிங் சொல்கிறது ரொம்ப கிளார் அடிக்கும், கண்ணை பறிக்கிற மாதிரி கலர் இருக்கும். லேசாக தேய்ச்சி பார்த்தா அது ஒயிட் கலர் ஆகிட்டுனா அலுமினியம் வைண்டிங். தேய்ச்சியுமே கலர் நமக்கு அப்படியே பித்தளை கலரில் இருக்குன்னா அது வந்து காப்பர் வைண்டிங். இதில் பாருங்கள், சின்ன சின்னதாக ஒயிட் கலர் தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா, சில்வர் கலராக இருந்ததுன்னா அது வந்து கண்டிப்பாக அலுமினியம் வைண்டிங் தான். இப்போ நீங்கள் இதுலேயும் கண்டுபிடிக்கலாம், வேறு ரெண்டு காட்டுறேன், அதில் கண்டிப்பாக கண்டுபிடிங்க. இது பார்த்தீங்களா, ஒரு பக்கம் தேய்ச்சும் பார்த்தீங்கன்னா அதில் ஒயிட் கலர் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து சில்வர் கலராக இருந்ததுன்னா கண்டிப்பாக அது அலுமினியம் வைண்டிங். இப்போ அதில் புரியலன்னா உங்களுக்கு இதில் காட்டுறேன். இது பாருங்கள், இது வந்து காப்பர் வைண்டிங். இது புதுசாக செஞ்சு வச்சுருக்கு, கை ஒட்டுது. இது அலுமினியம் வைண்டிங். இது எவ்வளோ கிளார் இருக்குது தெரியுதுங்களா? இதில் அவ்வளோ க கிளார் இல்லை, வித்தியாசம் தெரியுதா உங்களுக்கு? கிளார் இருக்க பொருள் வந்து ஒரிஜினல் கிடையாது. ஆனால் இப்போ மார்க்கெட்டில் நிறைய மோஸ்ட்லி வந்து அலுமினியம் வைண்டிங் தான் வர ஆரம்பிச்சிட்டு. இது வந்து ஒரு கஸ்டமர் வந்து அவங்களது எங்களது காப்பர் வைண்டிங் இருந்தது, ஆனால் கண்டிப்பாக எங்கள் காப்பர் தான் வேணும்னு சொன்னாங்க. இது கொஞ்சம் ஒரு நூறு நூற்றம்பது ரூபா எக்ஸ்ட்ரா பணம் ஆகும். இருந்தாலும் இதை அப்படி செஞ்சுக்கிட்டேன்னா கரண்டு கூ கூடி குறைஞ்சி வரும் போதையும் இந்த பக்கத்தில் கட் ஆகாது. இப்போ இதில் வந்து அலுமினியம் வைண்டிங் பார்த்திங்கன்னா இது கண்டிப்பாக வந்து குறைஞ்சி கூடி வந்தது, டக்குன்னு ஃபேன் நின்று போச்சு, டக்குன்னு கரண்ட் வந்துட்டுனா இது கண்டிப்பாக அப்படி ஆகிற சான்ஸ் உண்டு. இது அலுமினியம் வைண்டிங், இது காப்பர் வைண்டிங். ஓகே, இப்போ வித்தியாசம் தெரிஞ்சுட்டா உங்களுக்கு. காப்பர் வைண்டிங்கில் காற்று நல்லா வரும், அலுமினியம் வைண்டிங்கில் காற்று நல்லா வரும். கொஞ்ச நாள் கழித்து அது கொஞ்சம் டல், அது கொஞ்சம் ஸ்லோ கா ஸ்லோ ஆயிரும் காற்று. இதில் அப்படி ஆகாது. காப்பர் வைண்டிங் வந்து சீக்கிரம் கெட்டும் போகாது. அலுமினியம் வைண்டிங் வந்து அடிக்கடி உங்களுக்கு செலவு வரும். இது ரெண்டு தான் இதுக்குள்ள வித்தியாசம். இது உங்களுக்கு போதுமா, இன்னும் கொஞ்சம் விளக்கம் வேணுமான்னு கண்டிப்பாக கேளுங்க. நான் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ரிப்ளை தருவேன். இப்போ மார்க்கெட்டில் வந்து நிறைய டூப்ளிகேட் பொருள் வர ஆரம்பிச்சிட்டு எல்லாருமே வந்து.